வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் சில விஷயங்களை நீ தேடிக்கொண்டுதான் இருக்கிறாய். நினைவு தெரிந்ததிலிருந்து சில விஷயத்தில் சாதிக்க வேண்டும் என்று முழு வேகத்தோடு இருக்கிறாய். காலம் முழுவதும் உன்னை சாதிக்க வைக்க வேண்டும் என்று நானும் போராடி கொண்டு இருக்கிறேன். இதற்கு நடுவே உன்னுடைய கர்மவினை பலமாக இருப்பதினால்தான் எந்த ஒரு விஷயமும் உனக்கு இதுவரைக்கும் சரியாக நடக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தவறாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும் நேரம் வருமல்லவா? அந்த நேரம்தான் இது. இதற்கு முன்பு உன்னுடைய கர்ம வினை உன்னை ஆட்டி வைத்தது. இதற்கு மேல் உன்னுடைய கர்ம வினையை துரத்திவிட்டு அதை நன்றாகவே உன்னிடம் இருந்து எடுத்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிலையாக வந்து அமர்ந்து விட்டேன். ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. எப்பொழுது சரி செய்யும், எப்பொழுது வாழ்க்கையில் எல்லாம் மாறும் மாறும் என்ற நிறைய கேள்விகள் உன்னுடைய மனதில் இருக்கிறது. அந்த கேள்விக்கெல்லாம் பதிலாகத்தான் இன்று நான் உன்னுடைய வாழ்க்கையில் வந்திருக்கிறேன். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உனக்கு பிடித்தமான விஷயங்களாக மாற்றி நானே தருவேன். யோசிக்க வேண்டிய அவசியம் அல்ல. இந்த விஷயம் நடக்குமா, அந்த விஷயம் நடக்குமா என்று நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களானது நடக்கும். அது எப்பொழுது நடக்கும் என்றால் சொல்கிறேன், இன்றிலிருந்தே உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் தடைப்பட்டு இருக்கும் சுப காரியங்கள் நடக்க இருக்கிறது. காலம் முழுவதும் கஷ்டத்தோடு இருப்போமோ, வாழ்க்கையில் நிம்மதி இருக்காதோ என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அது போன்றெல்லாம் அல்லாமல் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமான விஷயங்கள் நடக்கும் என்று நான் சொல்லவேதான் வந்தேன். யோகம் எப்பொழுதும் எல்லோருக்கும் கிடைத்து விடாது. அதிர்ஷ்டங்கள் எப்பொழுதும் எல்லோருக்கும் அடித்து விடாது. யாரோ குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் நேரம் கைகூடும். அதே போலதான் இந்த விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் நேரம் கைகூடி விட்டது. வாழ்க்கையில் நீயும் எவ்வளவோ போராட்டங்களை போராடுகிறாய். ஆனால் எந்த ஒரு விஷயமும் உனக்கு சாதகமாக இல்லை. ஆனால் இனிமேல் வரும் ஒவ்வொரு நாளும் உனக்கு சாதகமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் திருப்திகரமாக இருக்கும். தேடி தேடி அலைந்த விஷயங்கள் எல்லாமே தானாக உன்னை தேடி வருவது போல இருக்கும். உன்னுடைய ஆசையான சில விஷயங்கள் இன்னும் கிடைக்காமல் உன்னை கஷ்டப்படுத்துகிறது. ஆனால் நீதான் தெரிந்து கொள்ள வேண்டும், இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ திளைப்பதற்கு ஒன்றுமே அல்ல. இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைப்பதற்குத்தான் அதிகமாக இருக்கிறது. அதனால் ஏதாவது நம்ம விட்டு போய்விடுமோ போய்விடுமோ என்று நினைத்து எதையும் நினைத்து வருந்த வேண்டாம். எல்லாமே நம்ம விட்டு போனதுதான், இனிமே கிடைக்க வேண்டியதுதான் என்று நினைத்துக்கொள். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு எந்த ஒரு நல்ல விஷயமும் போகாது. போக வேண்டியது கெட்ட விஷயங்கள் தான் இருக்கிறது. அந்த கெட்ட விஷயங்கள் போகட்டும், நல்ல விஷயங்கள் தானாகவே இன்றிலிருந்து உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். யோசிக்க நிறைய நல்ல விஷயங்கள் இருப்பதினால் நல்ல விஷயத்தை மட்டும் நீங்கள் யோசித்தீர்கள் ஆனால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் நீங்கள் சாதிக்கலாம்.
நீங்கள் எல்லோருமே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் ஒரே ஒரு தவறு தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்வது மட்டும்தான். மனதை போட்டு என்றும் குழப்பிக் கொள்ளாதீர்கள். வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறது. அந்த விஷயத்தெல்லாம் சாதிக்கப் போகிறோம் என்ற நம்பிக்கையோடு உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் கடந்து வாருங்கள். இன்று விடிந்துள்ள இந்த விடியலானது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சிறப்பான நல்ல ஒரு சம்பவத்தை உனக்கு காட்டும். கண்ணுக்கு மகிழ்ச்சியாகவும் மனதுக்கு குளிர்ச்சியாகவும் உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஞாபகம் வைத்திருக்கும்படி உன்னுடைய வாழ்வில் எல்லாமே உனக்கு சுவாரஸ்யமாகவே கிடைக்கும். தேடி தேடி அலையும் உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நீ பார்க்க போகும் ஒவ்வொரு விஷயங்களுமே இன்பமான விஷயங்களாக மட்டுமே தான் இருக்கும். நீ நல்ல பிள்ளை தங்கமே, வாழ்க்கையில் நல்ல பிள்ளை. எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நேர்பாதையில் மட்டுமே செல்ல வேண்டும். எந்த ஒரு நேரத்திலும் தவறான பாதையில் நாம் நிச்சயமாக பயணிக்க கூடாது என்ற ஒரு கட்டுப்பாட்டோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு அழகான பிள்ளை நீ. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய விஷயங்களை தேடினாய், ஆனால் எதுவும் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. ஆனால் இன்றிலிருந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நான் உனக்கு உத்தரவாதம் தருகிறேன். எவன் ஒருவன் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நேர்பாதையிலேயே செல்கிறான், நேர்பாதையிலேயே அவனுடைய வாழ்க்கை முழுவதையும் கழிக்கிறானோ அவன் நிச்சயமாக தெய்வத்தை அடைகிறான். தெய்வம் மட்டும்தான் எப்பொழுதும் நிலையானது. மற்றபடி பொன் பொருள் எதுவும் நிலையானது அல்ல. உறவுகள் எதுவும் நிலையானது அல்ல. தெய்வம் மட்டுமே நிலையானது. தெய்வம் நாங்கள் தருவது மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நிலையானதாக இருக்கும். அதனால் எதையும் நினைத்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் ஒரு நாளும் உனக்கு கிடையாது. உன்னை சுற்றி தெய்வங்களானது அதிகமாக இருக்கிறது. நம்பிக்கையோடு நீங்கள் இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ எல்லா விஷயத்தையும் தருகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன பொன் பொருள் சேர்க்கை அனைத்தையும் நானே தருகிறேன். யாரையும் நம்ப வேண்டாம். எந்த ஒரு நிலையிலும் இவரை நம்பினேன் நான் ஏமாந்தேன் என்ற ஒரு பேச்சுக்கே இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இடத்தை கொடுக்கக்கூடாது. நீ இனிமே உனக்குத்தான் முதலிடம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே பல விஷயங்களை பார்த்து பல விஷயங்கள் நீ அனுபவித்து நிறைய கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். இதற்கு மேல் கஷ்டப்படுவதற்கோ உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் கண்ணீர் சிந்துவதற்கோ இடமே இல்லை. ஏனென்றால் நிறைய கஷ்டங்கள் நிறைய துன்பங்களை பட்டுவிட்டுத்தான் இந்த நிலைமையில் இருக்கிறாய். காலை மாலை இரவு எல்லா நேரத்திலும் ஒரே யோசனை, எப்படி வாழ்க்கையில் முன்னேறப் போகிறோம் என்று. ஒவ்வொரு நாளுமே நெருப்பின் மீது நிற்பது போலவே இருக்கிறது உன்னுடைய வாழ்க்கை. ஆனால் இனிமேல் உன்னுடைய மனம் குளிர்ச்சியான விஷயமாகவும் நல்ல விஷயங்களாகவும் மட்டுமே கிடைக்கும்படி நான் செய்கிறேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் துரோகம் என்ற ஒரு விஷயத்திற்கு இடமே கிடையாது. நல்லதுக்கு மட்டும்தான் இனிமே நீ இடம் கொடுக்க வேண்டும். காலம் முழுவதும் நம்பிக்கையோடு இருங்கள். பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் காத்து கொண்டு இருக்கிறது. யோசிப்பதற்கும் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் குழப்பிக் கொள்வதற்கும் எந்த அவசியமுமே அல்ல. நீ எது செய்கிறாயோ, எந்த விஷயத்தை நீ செய்கிறாயோ அதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கப் போகிறது. இதுவரைக்கும் நீ யாருக்கும் துரோகமோ இல்லை உன்னால் யாரும் கண்ணீர் சிந்தியதோ கிடையாது. அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் திரும்ப கிடைக்கும் விஷயம் நல்லதாக இருக்கும். இத்தனை நாள் நீ அனுபவித்த வாழ்க்கை முழுவதும் என்ன தெரியுமா? உன்னுடைய போன ஜென்மத்தில் நீ செய்த கர்மவினை மட்டும்தான். இந்த ஜென்மத்தில் யாருக்கும் நீ எந்த துரோகமும் செய்யவில்லை. அதனால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாகவே இருப்பாய். தேடி தேடி இனி எதையும் தேடி அலைய வேண்டாம். இனிமேல் அனைத்து சுபிக்ஷமான விஷயங்களும் உன்னை தேடி ஓடி வரும். காலம் முழுவதும் நான் உன்னை எப்பொழுதும் கலங்க வைத்து கொண்டே இருப்பேன் என்று நினைக்க வேண்டாம். நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு நிலைமையிலும் நான் உனக்கு உதவிகரமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பேன். நிச்சயமாக நானே உனக்கு துணை, நானே உனக்கு பாதுகாப்பு. கவலைகள் எதுவாக இருந்தாலும் மறந்துவிடுங்கள். நம்பிக்கையை மட்டும் எப்பொழுதும் என்னாலும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களையே நீங்கள் நம்புகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். போட்டி போட்டுக்கொண்டு பொறாமையோடு யாரும் உன்னை நெருங்குகிறார்களோ அவர்களை தயவு செய்து உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் அவர்களை நெருங்க விடாதே. நான் இருக்கும் வரைக்கும் உன்னுடைய வாழ்வில் எல்லாம் செழிப்பாக இருக்கும். அப்படியென்றால் இனிமேல் உன் வாழ்க்கை எல்லாம் செழிப்பானதாகத்தான் இருக்கும் என்று நீ நம்ப வேண்டும். ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் நிறைய இடத்தில் உனக்கு தொந்தரவுகளை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதில் எல்லாவற்றிலும் இருந்துதான் நீ இப்பொழுது வெளிவந்து இருக்கிறாய். சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் பொன் பொருள் சேர்க்கை அனைத்தையும் தருகிறேன். இதற்கு முன்பு நடந்ததை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் என்னாலும் இந்த வாராகியானவள் உனக்கு தாயாக இருந்து எந்தெந்த விஷயத்தை செய்து தர வேண்டுமோ அனைத்து விஷயத்தையும் செய்து தந்து உன்னை வாழ வைக்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.